அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சர்வதேச நாணய நிதிய கடன் வேலை திட்டத்தின் நான்காவது மீளாய்வு இன்றுடன் நிறைவு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் தபால் மூல வாக்கெடுப்பு இன்றும். வாக்காளர் அட்டைகளை பகிர்ந்தளிக்கும் நடவடிக்கை இதுவரை 60% நிறைவு. லாபம் ஈட்டும் மற்றும் தரமான சேவையை வழங்க இலங்கை போக்குவரத்து சபையின் டிப்போ முகாமையாளர்களுக்கு கால அவகாசம். நித்திய இளைப்பாறிய பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் திருவுடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கான இறுதி நாள் இன்று. இந்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் ஒருதலைப்பட்சமானது என பாகிஸ்தான் அறிவிப்பு. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். காஷ்மீரில் மேற்கொள்ளப்பட்ட பயங்கரவாத தாக்குதலின் விளைவாக ஏற்பட்ட பதற்றமான சூழ்நிலை தொடர்பில் இந்தியாவும் பாகிஸ்தானும் அதிகபட்ச கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும் என ஐநா வலியுறுத்தியுள்ளது. தற்போதைய நிலைமை மேலும் மோசமடையாமல் பார்த்துக் கொள்வது முக்கியம் என்று ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டேரஸ் தெரிவித்துள்ளார். இந்தியாவும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான எந்தவொரு பிரச்சினையையும் பரஸ்பர மத்தியஸ்தம் மூலம் அமைதியான முறையில் தீர்க்க முடியும் என தான் நம்புவதாகவும் அவர் கூறினார். இதனிடையே தனது நாட்டு மக்கள் காஷ்மீருக்குள் செல்ல வேண்டாம் என பாகிஸ்தான் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
इन तमाम वुज़रा।
இந்தியாவினால் அறிவிக்கப்பட்ட அமைச்சரவை தீர்மானங்களை தொடர்ந்து பாகிஸ்தான் பிரதமர் முகமது ஷெபாஸ் ஷெரீப் தலைமையிலான தேசிய பாதுகாப்பு குழு நேற்று கூடியது. இதன்போது பஹல்காமில் தாக்குதலை தொடர்ந்து இந்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளை ஒருதலை பட்சமானது எனவும் அநீதியானது எனவும் பொறுப்பற்றது எனவும் விமர்சிக்கப்பட்டுள்ளது. மேலும் 1960ஆம் ஆண்டு செய்து கொண்ட சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தம் நிறுத்தப்பட்டமை தொடர்பில் இந்தியா எடுத்துள்ள தீர்மானம் போர் நடவடிக்கையாக கருதப்படும் எனவும் பாகிஸ்தான் பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைக்கும் இந்திய அரசின் முடிவை புறக்கணிப்பதாக குறித்த கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தின்படி பாகிஸ்தானுக்கு சொந்தமான நீரை தடுக்கவோ அல்லது திசை திருப்பவோ மேற்கொள்ளப்படும் எந்தவொரு முயற்சிகளுக்கும் முழு பலத்துடன் பதிலளிக்கப்படும் எனவும் பாகிஸ்தான் குறிப்பிட்டுள்ளது. சீக்கிய மத யாத்திரைகளை தவிர சாக் விசா விலக்கு திட்டத்தின் கீழ் இந்திய நாட்டினருக்கு வழங்கப்பட்ட அனைத்து விசாக்களையும் பாகிஸ்தான் ரத்து செய்துள்ளது. பாகிஸ்தானில் உள்ள சீக்கிய யாத்திரைகள் தவிர்த்து இந்தியர்கள் 48 மணித்தியாலத்துக்குள் வெளியேற அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இஸ்லாமாபாத்தில் உள்ள இந்திய பாதுகாப்பு படை, கடற்படை மற்றும் விமானப்படை ஆலோசகர்களை அனுமதியற்றவர்களாக பாகிஸ்தான் அறிவித்துள்ளது. மேலும் அவர்கள் ஏப்ரல் 30க்குள் பாகிஸ்தானை விட்டு வெளியேற வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்தியாவுடனான அனைத்து வர்த்தகமும் உடனடியாக நிறுத்தப்படும் எனவும் இதில் பாகிஸ்தான் வழியாக எந்தவொரு நாட்டுக்கும் வர்த்தகம் மேற்கொள்ளப்படாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே காஷ்மீரில் பஹல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு அமெரிக்கா கண்டனம் தெரிவித்துள்ளதை அடுத்து மேலும் அமெரிக்க பிரஜைகளுக்கு காஷ்மீருக்குள் செல்வது தொடர்பிலான பயண எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதிய கடன் வேலை திட்டத்தின் நான்காவது மீளாய்வு இன்றுடன் நிறைவடையவுள்ளது.
இது தொடர்பான கலந்துரையாடல் சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகள் மற்றும் இலங்கை பிரதிநிதிகளுக்கிடையே அண்மையில் ஆரம்பமானதாக நிதி பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜயந்த பெர்னாண்டோ தெரிவித்தார். அமெரிக்காவின் வாஷிங்டன் நகரில் இந்த கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளது. இந்த கலந்துரையாடலில் நிதி பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரியபெரும, நிதி அமைச்சின் செயலாளர், மத்திய வங்கியின் ஆளுநர் உள்ளிட்ட தரப்பினர் இணைந்துள்ளனர். நான்காவது மீளாய்வு நிறைவடைந்ததன் பின்னர் ஐந்தாவது கடன் தவணையை விடுவிப்பதற்கான சர்வதேச நாணய நிதியத்தின் ஊழியர் மட்ட உடன்படிக்கை எட்டப்படும் என பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜயந்த பெர்னாண்டோ தெரிவித்தார்.
புத்த பகவானின் புனித தந்த தாதுவை வழிபடுவதற்கான சந்தர்ப்பம் எட்டாவது நாளாக பக்தர்களுக்கு இன்று கிட்டவுள்ளது. முற்பகல் 11 மணிக்கு ஆரம்பமாக உள்ள ஸ்ரீ தலதா தரிசனம் பிற்பகல் 5:30க்கு நிறைவடையவுள்ளது.
ஸ்ரீ தலதா தரிசனத்திற்காக கண்டிக்கு வருகை தருவதை தவிர்க்குமாறு போலீசார் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளனர். கண்டி நகருக்கு தற்போது 3 லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள் வருகை தந்துள்ளதாக கண்டி மாவட்ட செயலாளர் இந்திக்கு உடவாத்து தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் ஸ்ரீ தலதா தரிசனத்திற்காக குறித்த மக்கள் எண்ணிக்கை போதுமானது என அவர் கூறியுள்ளார். இதன் காரணமாக ஸ்ரீ தலதா தரிசனத்திற்காக கண்டி நகருக்கு வருகை தருவதை மறு அறிவித்தல் வரை தவிர்த்துக் கொள்ளுமாறு கண்டி மாவட்ட செயலாளர் இந்திக்கு உடவத்த பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளார். அரசு அதிகாரிகளுடன் கண்டியில் நேற்று நடைபெற்ற விசேட ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டார். ஸ்ரீ தலதா தரிசனம் எதிர்வரும் 27ஆம் தேதியுடன் நிறைவடைய உள்ளது. இதனிடையே ஸ்ரீ தலதா தரிசனத்திற்காக வருகை தரும் பக்தர்கள் தமது சுகாதார பாதுகாப்பு தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும் என சுகாதார தரப்பினர் மீண்டும் வலியுறுத்தியுள்ளனர். வரிசையில் காத்திருக்கும் போது குழப்பம் அடைந்தால் கூட்ட நெரிசல் ஏற்படலாம் என்பதால் பக்தர்கள் அது தொடர்பில் விசேட அவதானம் செலுத்த வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அவசர நோய் நிலைமைகளின் போது சுகாதார பிரிவினரின் உதவியை பெற்றுக் கொள்ளுமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக நீரை பருகுவது பொருத்தமானது என சுகாதார தரப்பினர் அறிவுறுத்தியுள்ளனர்.
The Local Government Election Sri Lanka 2025.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் தபால் மூல வாக்கெடுப்பு இன்றும் இடம்பெறவுள்ளது. இதற்காக நிறுவப்பட்டுள்ள வாக்களிப்பு மத்திய நிலையங்கள் காலை 8:30 முதல் மாலை 4:15 வரை தபால் மூலம் வாக்களிக்க முடியும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
நேற்றைய தினம் ஆரம்பமான தபால் மூல வாக்களிப்பு எதிர்வரும் 28 மற்றும் 29ஆம் தேதிகளிலும் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவிக்கின்றது. அரசு நிறுவனங்கள், போலீசார், முப்படையினர், பாடசாலை, கூட்டுத்தாபனங்கள், சபைகள் உள்ளிட்ட அனைத்து நிறுவனங்களின் தபால் மூல விண்ணப்பதாரர்களுக்கு இந்நாட்களில் தபால் மூலம் வாக்களிக்க முடியும். இதனிடையே ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலுடன் தொடர்புடைய விசேட கடமைகளில் ஈடுபட்டுள்ள போலீஸ் உத்தியோகத்தர்களுக்காக விசேட தபால் வாக்களிப்பு மத்திய நிலையம் ஒன்று கண்டியில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. கண்டி உயர் மகளிர் வித்தியாலயத்தில் இதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை பகிர்ந்தளிக்கும் நடவடிக்கை இதுவரை 60% நிறைவு செய்யப்பட்டுள்ளதாக தபால் திணைக்களம் அறிவித்துள்ளது. எதிர்வரும் 29ஆம் தேதி வரை உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் வீடுகளுக்கே பகிர்ந்தளிக்கப்படும் என பிரதி தபால் மா அதிபர் பிரேமச்சந்திர ஹேரத் குறிப்பிட்டார். எதிர்வரும் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை பகிர்ந்தளிக்கும் விசேட தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே 85% உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் இதுவரை நிறைவு செய்யப்பட்டுள்ளதாக அரசு அச்சகம் தெரிவித்துள்ளது. நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய திருத்தங்களை மேற்கொண்டு தேர்தல் ஆணைக்குழுவினால் மீள கையளிக்கப்பட்ட 71 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகள் தற்போது அச்சிடப்பட்டு வருவதாக அரசு ஆட்சியர் பிரதீப் புஷ்பகுமார கூறினார். குறித்த நடவடிக்கைகளை எதிர்வரும் 30ஆம் தேதிக்குள் நிறைவு செய்ய திட்டமிட்டுள்ளதாக அரசு ஆட்சியர் தெரிவித்துள்ளார். இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் 1,72,96,330 வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றுள்ளனர். லாபம் ஈட்டும் மற்றும் தரமான சேவையை வழங்குவதற்காக இலங்கை போக்குவரத்து சபையின் டிப்போ முகாமையாளர்களுக்கு அடுத்த மாத இறுதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து மற்றும் பெருந்தெருக்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது.
கடமைகளை செவ்வனே செய்ய தவறும் நபர்கள் தொடர்பில் தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என பிரதி அமைச்சர் டாக்டர் பிரசன்ன குணசேன தெரிவித்தார். தற்போது இலங்கை போக்குவரத்து சபையின் 107 டிப்போக்கள் காணப்படுகின்றன. அவற்றில் 60 வரையான டிப்போக்கள் மாத்திரமே லாபம் ஈட்டுகின்றன.
கிளிநொச்சியில் அதிகரித்து வரும் அறக்கொட்டான் குளவியின் தாக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு விவசாய திணைக்களத்தின் அறிவுறுத்தல்களை பின்பற்றுமாறு கிளிநொச்சி மாவட்ட பிரதி மாகாண விவசாய பணிப்பாளர் சோதிலட்சுமி விஜயராசா தெரிவித்துள்ளார்.
விவசாயிகள் தமது வயல்களை தினமும் காலை அல்லது மாலை வேளைகளிலும் அவதானிப்பதன் மூலம் இப்புழுக்களை இனங்கண்டறிய முடியும். அத்துடன் பயிர்கள் இந்த புழுவின் தாக்கத்தால் மாடுகள் மேய்ந்த போன்ற தோற்றம் காணப்படும். தாக்கம் காணப்படும் நேரத்தில் நாங்கள் முதலில் பாரம்பரிய முறையான கட்டுப்படுத்தல் முறைகளை மேற்கொள்ளணும்.
அம்முறைகளில் வயலை நீரை தேக்கி வடித்துவிட வேண்டும். அத்துடன் வரம்புகள் மற்றும் நீர் தேங்கி நிற்கும் இடத்துல சாம்பலை விசிறுவதன் மூலமும் இந்த புழுக்களை வந்து கட்டுப்படுத்தலாம். மற்றது வரம்பில் உள்ள களைகளை வந்து அகற்றுதல் வேண்டும். தாக்கம் கூடுதலாக உள்ள போது மட்டும் பொருத்தமான சிபாரிசு செய்யப்பட்ட ரசாயனத்தை விசிறவும். சரியான நேரத்துல காலை வேளைகள்ல வந்து மருந்தினை விசிறணும்.
கிண்ணியா குறிஞ்சாக்கேணி பாலத்தை அண்மித்து நீரில் மூழ்கி மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பாடசாலை முடிந்து வீடு திரும்பிய குறித்த மாணவன் குளிக்க சென்ற போது இந்த அனர்த்தத்துக்கு முகம் கொடுத்துள்ளார். நேற்று மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். 10 வயதான மாணவர் ஒருவரை இந்த சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவரின் சடலம் கிண்ணியா தள வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நித்திய இளைப்பாறிய பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் திருவுடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கான இறுதி நாள் இன்றாகும். பொதுமக்கள் அஞ்சலிக்காக பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் திருவுடல் வத்திக்கான் புனித பீட்டர்ஸ் பேராலயத்தில் தொடர்ந்து 3வது நாளாகவும் வைக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் திருவுடலுக்கு 90,000க்கும் அதிகமானவர்கள் அஞ்சலி செலுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. வத்திக்கான் நேரப்படி இன்றிரவு 7 மணியுடன் பிரான்சிஸின் திருவுடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கான காலம் நிறைவடையவுள்ளது. அதனைத் தொடர்ந்து நல்லடக்க ஆராதனைக்கான தயார்படுத்தல் பணிகள் முன்னெடுக்கப்படவுள்ளதாக வத்திக்கான் அறிவித்துள்ளது. நல்லடக்க ஆராதனை அந்நாட்டு நேரப்படி நாளை காலை 10 மணிக்கு நடைபெறவுள்ளது. பரிசுத்த பாப்பரசர் கேட்டுக்கொண்டதற்கமைய புனித மரியாள் மெஜோரி பேராலய வளாகத்தில் அவரது திருவுடல் நல்லடக்கம் செய்யப்படவுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.